Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் சில நாளா சில பேர் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க, அக்கா பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஏன் இப்போ பெருசா வீடியோவே நீங்க போடுறது இல்ல, லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்குமே அக்கா பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி பண்றது, எனக்கு கொஞ்சம் ஒரு லாங் வீடியோவை போட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை பத்தி நிறைய வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். லிங்க்குமே நான் அடிக்கடி அனுப்புவேன். இருந்தாலும் அக்கா புதுசா ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் வந்து ஸ்பெஷலா இந்த வீடியோ. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பாத்தீங்கன்னா அதோட நேரம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேக்குறீங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து காலையில 3:30ல இருந்து 5:30 வரைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் எப்படி பண்றேன் அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஓகே இது சரியா இருக்கு அப்படின்னு பட்டுச்சுன்னா நீங்க தாராளமா அதை வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண போறேன் அப்படின்னா முன்னாடி நாளே வந்து என்ன பண்ணுவேன்னா என்னோட வீட்டு எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி, அதாவது சும்மா நார்மலா பெருக்கிட்டு வீடு எல்லாத்தையுமே வந்து தொடச்சி விட்டுருவேன். அதே மாதிரி கிச்சன்ல சிங்க்ல வந்து பாத்திரம் இல்லாத மாதிரி வந்து பார்த்துப்பேன். இதுல வந்து என்ன பெரிய டவுட்னா, அக்கா டெய்லியுமே வந்து வீடு துடைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. தினமும் வீடு துடைக்கணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. வெள்ளி அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது வெள்ளி செவ்வாய் விளக்கு ஏற்ற போறீங்கன்னா நீங்க வந்து திங்கள் அப்படி இல்லைன்னா வந்து வியாழக்கிழமையில வந்து வீடெல்லாம் பெருக்கி வீடெல்லாம் பெருக்கிட்டு நல்லா மாப் போட்டு தொடச்சி விட்டுருங்க. டெய்லியுமே வந்து பாத்தீங்கன்னா கிச்சன்ல பாத்திரம் இல்லாத மாதிரி வந்து பாத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கிச்சனை எந்த அளவுக்கு கிளீனா வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கிளீனா வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்போ காலையில நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றணும் அப்படின்னா காலையில எந்திரிச்சு நான் வந்து குளிக்கணுமாக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்க மாதிரி நீங்க பர்சனலாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இல்லைக்கா எனக்கு குளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா காலையில எந்திரிச்சு குளிக்க வேண்டாம், வெறும் முகம் கை கால் மட்டும் கழுவிட்டு நீங்க வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றலாம். இன்னும் சில பேர் அக்கா நான் பீரியட்ஸ் முடிஞ்சு பண்றேன் அப்படின்னா வந்து நான் வந்து என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க. நீங்க சப்போஸ் பீரியட்ஸ் முடிஞ்சு அடுத்த நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றீங்க அப்படின்னா தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்க. இன்னும் சில பேர் அக்கா நாங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்னா இருந்தோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா தலைக்கு குளிக்கணுமா வீடெல்லாம் துடைக்கணுமான்னு கேட்குறீங்க. காலையில இப்பெல்லாம் மேக்சிமம் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா தனியா பெட்ரூம் இருக்கு, பூஜை ரூமே பாத்தீங்கன்னா செப்பரேட்டா தான் வந்து வச்சிருக்கோம். அப்படின்னும் போது காலையில எந்திரிச்சு தலைக்கு மட்டும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிக்கலாம். இன்னும் சில பேர் வந்து அக்கா நைட்ல வந்து நீங்க வீடு துடைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. எனக்கு வந்து நைட்டு தான் வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா தம்பி குட்டியா இருக்கிறதுனால அவனை வச்சுட்டு பகல்ல என்னால வீடு பெருக்கியோ தொடச்சியோ விட்டோம் அப்படின்னா மறுபடியும் ஃபுல்லாவே அழுக்கு பண்ணிருவான். அதனால பாத்திரம் தேய்க்கிறதா இருக்கட்டும், என்னோட பூஜை வேலையா இருக்கட்டும், எல்லாமே நான் வந்து நைட்ல தான் பண்றேன். உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியன்ட்டா இருக்கோ நீங்க வந்து தாராளமா வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பெரிய டவுட் என்னன்னா, காலையில எந்திரிச்சு குளிக்கிறோம், கோலம் முடிஞ்சதுன்னா வாசல்ல கோலம் போடுங்க, இல்லை அப்படின்னா எங்க விளக்கேற்ற போறீங்களோ அங்க வந்து ஒரு சின்னதா ஒரு கோலம் மட்டும் போட்டுக்கோங்க. அக்கா வாசல்ல கண்டிப்பா விளக்கு வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க.
வாசல்ல விளக்கு வச்சிங்கன்னா நல்லது. இல்லை என்னால் வந்து நாங்கள் வந்து ஃப்ளாட்டில் இருக்கோம், இல்லைன்னா எங்களோட ஸ்ட்ரீட்டில் வந்து யாருமே இல்லை, அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. காலையில் 5 மணிக்கெல்லாம் கதவு திறந்து வைக்க பயமாக இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வாசலில் வந்து ஒரு 6 மணி விடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விளக்கு மட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி வைக்க பயமாக இருந்துச்சுன்னா 6 மணிக்கு மேலே நீங்கள் தாராளமாக பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் வச்சுட்டு வைங்க. இல்லைக்கா எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, நாங்கள் வந்து வைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து வாசலில் 2 சைட்லேயும் 2 அகல் விளக்கு ஏற்றி வச்சிருங்க. இன்னுமே ரொம்ப பாசிட்டிவாக வந்து உங்களுக்கு இருக்க மாதிரி நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்ததாக நான் குளிச்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டு 2 சைட்லேயும் விளக்கு வச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் பூஜை ரூமுக்கு தான் வருவேன். நைட்டே பூஜை ரூமில் இருக்கிற பழைய பூ எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி பூஜை ரூம் வந்து நீட் பண்ணி வச்சிருவேன். ஏன்னா அப்போ தான் காலையில் நான் குளிச்சுட்டு ரெடியாகி விளக்கு ஏற்றுறதுக்கு எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். காலையில் 4 மணிலேருந்து நான் 5:30 மணிக்குள்ளே வந்து விளக்கு ஏற்றிடுவேன். நான் டெய்லி எந்திரிக்கிற டைம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு வந்து கண்டிப்பாக எந்திரிச்சிருவேன். அதனால அந்த 4 to 5:30க்குள்ளே பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் வந்து எப்போவுமே பண்ணி முடிச்சிருவேன். உங்களுக்கு அந்த டைம் கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் அதையே வந்து ஃபாலோ பண்ணுங்க. நான் என்ன பண்ணுவேன்னா டெய்லி வந்து சாமிக்கு கம்பல்சரி பூ வந்து வைப்பேன். பூ வந்து மொத்தமாக வந்து வாங்கி வச்சுப்பேன். சில பேர் சொல்றீங்க, அக்கா என்னால் டெய்லி வந்து பூவெல்லாம் சாமிக்கு வைக்க முடியலக்கா அப்படின்னு சொல்றீங்கன்னா அட்லீஸ்ட் வெள்ளி செவ்வாய் 2 நாள்லயாவது சாமிக்கு பூ வச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. நான் வந்து தினமுமே சாமிக்கு பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றுவேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்துறதுல என்ன பெரிய டவுட்னா, அக்கா எத்தனை விளக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆக்சுவலாக 5 விளக்கு வச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றணும். 5 விளக்குலேயே வந்து நிறைய டவுட் இருக்கு. என்னன்னா, அக்கா தனியா 5 விளக்கு வைக்கணுமா, வாசல்ல வைக்கிற அந்த 2 விளக்கு கணக்கு பண்ணணுமா, பூஜை ரூம்ல வைக்கிற விளக்கு கணக்கு பண்ணணுமா, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. பிரம்ம முகூர்த்த விளக்குன்றது மொத்தம் 5. அது நீங்க உங்களோட பூஜை ரூம்ல இருக்கிற ஒரு 5 விளக்கு கணக்கு பண்ணி, இப்ப நார்மலா நம்ம ஏத்திட்டு இருப்போம் இல்லையா? இப்போ நான் வந்து என்னோட வீட்டுல காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்று ஏத்துவேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குபேர விளக்கு இருக்கும், மகாலட்சுமி கிட்ட ஒரு விளக்கு இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு விளக்கு வந்து ஏத்துவேன். குபேரருக்கு ஒரு விளக்கு இருக்கு. இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு 5 விளக்கு கணக்கு பண்ணி பூஜை ரூம்ல இருக்கிற விளக்கு ஏத்துறதுனாலும் நீங்க வந்து ஏத்தலாம். இல்ல அப்படின்னா தனியா ஒரு 5 அகல் விளக்கு ஏத்துனீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் எத்தனை விளக்குக்கா ஏத்தணும் அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க உங்களால எத்தனை விளக்கு ஏத்த முடியுமோ நீங்க தாராளமா வந்து ஏத்தலாம். இத்தனை தான் ஏத்தணும் அப்படின்றதெல்லாம் வந்து கணக்கு இல்லை. ஆனா ஒத்த படையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் என்னோட வீட்டுல தினமுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 11 விளக்கு வந்து ஏத்துவேன். அதாவது பிரம்ம முகூர்த்த விளக்கு 5 ஏத்துவேன். அது இல்லாம நம்மளோட வீட்டுல இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கு இது எல்லாத்தையுமே வந்து ஏத்துவேன். நான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிரம்ம முகூர்த்த பூவெல்லாம் வச்சதுக்கு அப்புறமா பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் வந்து ஏத்தி முடிச்சிருவேன். அடுத்ததா சாமிக்கு என்ன பிரசாதம் வைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. சாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலாலாம் என்னால காலையில எழுந்திரிச்சு பண்ண முடியாது அப்படின்றதுனால நான் வந்து கற்கண்டு பாக்கெட் வந்து வாங்கி வச்சுப்பேன். டைமண்ட் கற்கண்டு. அதுதான் வந்து டெய்லி சாமிக்கு பிரசாதமா வச்சு நான் வந்து சாமியை வந்து கும்பிடுறேன். அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி மட்டும் வச்சிருவேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அக்கா நம்ம வந்து நெய்வேத்தியம் வைக்கிறோம்ல, அது வந்து நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நெய்வேத்தியம் வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருக்க குட்டி பசங்களுக்கோ இல்லை நீங்களே கூட கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்டுடலாம், வீட்டில் இருக்கவங்களுக்கு கூட கொடுக்கலாம். அதே மாதிரி அக்கா விளக்கு எவ்வளோ நேரம் வரைக்கும் எரியலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு 4:30 மணிக்கு விளக்கு ஏற்றுறேன் அப்படின்னா என்னோட வீட்டில் ஒரு 6 மணி வரைக்கும் விளக்கு வந்து எரியும். அதே மாதிரி விளக்கு ஏற்றும் போது எண்ணெய் நிறைய இருக்க மாதிரி, அதாவது ஃபுல்லாக அந்த விளக்கு ஃபுல்லாக எண்ணெய் இருக்க மாதிரி வந்து ஏற்றுங்க. அடுத்ததாக வந்து அக்கா சாம்பிராணி வந்து போடணுமா, டெய்லி போடணுமா அப்படின்னு கேட்குறீங்க. டெய்லி போட்டிங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்க மாதிரி நீங்கள் பர்சனலாக ஃபீல் பண்ணுவீங்க. இல்லைக்கா என்னால் டெய்லியெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெள்ளி செவ்வாயிலையாவது அட்லீஸ்ட் வந்து சாம்பிராணி வந்து போடுங்க. இப்போ இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி மாதிரிலாம் நிறைய கடையில் கிடைக்குது. அது வந்து டெய்லி சாமி கும்பிடும்போது சாம்பிராணி காமிக்கும் போது இன்னுமே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்க மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். வெள்ளி செவ்வாயில முடிஞ்சதுன்னா வந்து அந்த கொட்டாங்குச்சி வச்சு தூள் சாம்பிராணி வச்சு வீடு ஃபுல்லாக வந்து போட்டு விடுங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நல்லது. அடுத்ததாக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது என்னக்கா ட்ரெஸ் பண்ணுறது, கண்டிப்பாக சாரீ தான் கட்டணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக சாரீ தான் கட்டணும் அப்படின்லாம் எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கு எந்த ட்ரெஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இன்னும் சில பேர் அக்கா நான் நைட்டி மட்டும் போட்டுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நைட்டி வந்து போடலாம். ஆனால் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, நான் காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு சுடிதாரோ இல்லை சாரியோ கட்டும்போது அன்னைக்கு டே வந்து எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக வந்து இருக்கும். இதே நைட்டியோட ஸ்டார்ட் பண்ணும்போது, ஏன்னா நம்ம வந்து ஃபுல் டே நைட்டில தான் மேக்ஸிமம் வீட்டில் இருக்கும்போது இருக்கும். காலையில எந்திரிச்சு நீங்கள் இதுக்காக ரெடி ஆகும்போது நீங்களுமே பார்க்கறதுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருப்பீங்க. அன்னைக்கு டே வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான டேவாக வந்து இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சாரியோ அப்படி இல்லைன்னா வந்து சுடிதாரோ வந்து போடுங்க. டெய்லி சாரி கட்ட முடியலன்னா கூட அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது சாரி கட்டுற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அது இன்னுமே உங்களை நீங்க வந்து ஒரு நல்லா ஃபீல் பண்றதுக்கு கண்டிப்பா இது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, அக்கா நான் பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் வந்து ஏத்தி முடிச்சிடுறேன்க்கா, எத்தனை நாள் நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்தணும் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. இது வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு 7 நாள், 11 நாள், 21 நாள், 48 நாள், சில பேர் வந்து பாத்தீங்கன்னா 108 நாள் இந்த மாதிரி கூட பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அக்கா ஒரே ஒரு வேண்டுதல் தான் வைக்கணுமா அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப கேட்கும் போது கண்டிப்பா அது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சு பண்ணுங்க. அக்கா நீங்க வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றீங்களே, எவ்வளவு நாளா பண்றீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேக்குறீங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 7-8 மந்த்ஸா வந்து பண்ணிட்டு இருக்கேன். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றதுக்கு முன்னாடியும் பண்ணதுக்கு அப்புறமே வந்து பாத்தீங்கன்னா என்னோட லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கு. அதனாலதான் நான் டெய்லி வந்து அதை கண்டினியூ வந்து பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேண்டுதல் வைப்பேன், அது நடந்துருச்சு அப்படின்னா அடுத்தது அப்படியே கேப் விடாம நான் கண்டினியூஸா பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னும் சில பேருக்கு பெரிய டவுட்னா, அக்கா நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றேன், இப்ப எனக்கு வந்து நடுவுல பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நான் எப்படி பண்றது, எங்க அம்மா விட்டு ஏத்த சொல்லலாமா, இல்லைன்னா என்னோட ஹஸ்பண்ட் இருக்காரு அவரை விட்டு ஏத்த சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. இப்போ உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அந்த 5 டேஸோ 6 டேஸோ நீங்க வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்ற வேண்டாம். நார்மலாக வீட்டில் வந்து ஹஸ்பண்டை வந்து விளக்கேற்ற சொல்லுங்க. நீங்க பண்றீங்க அப்படின்னா, அதாவது நீங்க பர்சனலாக டெய்லி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அந்த 5 டேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நல்லா காலையில எந்திரிச்சு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்களே அந்த பூஜையை வந்து கண்டினியூ வந்து பண்ணுங்க. ஏன்னா இப்போ நான் வேற யாராவது ஒருத்தவங்க ஏத்துறாங்க அப்படின்னா ஆப்வியஸா எனக்கு இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நீ பண்ணிடுறியா அப்படின்னு நமக்கே வந்து சொல்றதுக்கு வந்து தோணும். அதனால நீங்க ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா அதை நீங்க கம்ப்ளீட் பண்ற மாதிரி வந்து பாத்துக்கோங்க. அதே மாதிரி அக்கா நான் வந்து இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றேன், சடனா வந்து எனக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா வந்து நான் என்ன பண்றது, என்னால ஏத்த முடியல, நான் வந்து இப்போ திடீர்னு ஒரு கோவிலுக்கு போறேன், அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குறீங்க. அந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா இப்போ நீங்க கோவிலுக்குலாம் போறீங்க அப்படின்னா தாராளமா கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு நீங்க அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுங்க. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா, அக்கா நான் வந்து ரொம்ப டயர்டா இருந்துச்சு, எனக்கு தெரியாமலே நான் வந்து தூங்கிட்டேன், எனக்கு ரொம்ப சுத்தமா எந்திரிக்கவே முடியல அப்படின்னு சொல்றீங்க. உங்களால ரொம்பவே சமாளிக்க முடியாத சூழ்நிலை ஏதாவது இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அன்னைக்கு ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து அடுத்த நாள் அதை வந்து கண்டினியூ பண்ணுங்க. இல்ல நான் வந்து தூங்கிட்டு இருந்தேன், எனக்கு வந்து எந்திரிச்சு பார்த்தேன், இல்ல இல்ல இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் போல இருந்துச்சு, அதனால நான் படுத்துட்டேன் அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தே பண்ணுங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னும் போது அது வந்து அப்படியே வந்து கண்டினியூஸா வந்து பண்ணணும். அதுக்காக தான் வந்து 21 நாள் 48 நாள் இந்த மாதிரி வந்து சொல்றாங்க. நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு விஷயத்த வந்து மாத்திக்க கூடாது அப்படின்றதான் என்னோட பர்சனல் ஒப்பீனியனா வந்து எப்பவுமே நான் வந்து சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க கேட்டிருந்த எல்லா கொஷின்ஸ்க்கும் நான் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா புதுசா நிறைய பேர் அக்கா நாங்க உங்களோட ஃபாலோவர்ஸ், புதுசா வந்து நீங்க பண்ற இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை எங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கு, எங்களுக்கும் பண்ணணும்னு தோணுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் ஸ்பெஷலா இந்த வீடியோ. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சில பேர் வந்து கேட்கறது, அக்கா நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏத்துறேன்க்கா, ஏத்தி முடிச்சுட்டு நான் போய் தூங்கலாமா அப்படின்னு கேக்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு தூங்காம அப்படியே உங்களோட வேலையை கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வேலையும் சீக்கிரமா முடியும். அன்னைக்கு டேவுமே உங்களுக்கு ரொம்ப நிறைய டைம் இருக்க மாதிரி நீங்களே பர்சனலா ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி அக்கா நாங்கள் குழந்தை வச்சிருக்கோம், அதனால காலைல எந்திரிக்கிறோம் அப்படின்னா குழந்தை தூங்கும்போது நாங்களும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கலாமான்னு கேக்குறீங்க. மதியம் உங்களுக்கு ரொம்ப டயர்டா இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா வந்து தூங்குங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா விளக்கு ஏத்திட்டு போய் படுத்து தூங்கிடுவாங்க, அன்னைக்கு ஃபுல் டே வந்து தூங்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ நீங்க விளக்கேத்துனதுக்கான பலன் வந்து கண்டிப்பா இருக்காது. அன்னைக்கு டேவுமே உங்களுக்கு ரொம்ப லேசியா தான் வந்து இருக்கும். நம்ம அன்னைக்கு டேவை ஸ்டார்ட் பண்றோம், அது ஒரு பாசிட்டிவா ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக தான் வீட்டுல ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு நம்ம அன்னைக்கு அந்த ஒரு டேவை வந்து ஸ்டார்ட் பண்றோம். அதனால விளக்கெல்லாம் ஏத்தி முடிச்சுட்டு நீங்க போய் தூங்குறீங்க அப்படின்னா அதை வந்து பண்ணாதீங்க. மேபி எனக்கு வந்து ரொம்ப மயக்கமா இருக்கு, எனக்கு உடம்பு முடியல, நான் ரொம்ப சிக்கா இருக்கேன் அப்படின்னா நீங்க போய் அதை பண்ணலாம். எனக்கு ரொம்ப முடியல அப்படின்னா நீங்க போய் தாராளமா போய் படுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து விளக்கேத்திட்டேன், அதனால நான் போய் தூங்குறேன், நான் காலையில எந்திரிச்சேன், அதனால நான் ஈவினிங் வரைக்கும் தூங்கிட்டே தான்க்கா இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களாம் நிறைய பேர் வந்து நான் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி விஷயத்த மட்டும் பண்ணாதீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இனிமே எத்தனை பேர் புதுசா பிரம்ம முகூர்த்த பூஜை இந்த வீடியோ பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.